ஆனால் ரொம்ப கிரிட்டிக்கலான கேஸு, அடி இறக்கம் சொல்லுவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு 5 டாக்டர் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு 5 டாக்டர் எனக்கு பஞ்சு வச்சு அழுத்துவாங்க. அப்படி ஒரு கஷ்டத்தில் அனுப்பிச்சு. ஆனாலும் அந்த கஷ்டத்துல நான் சகிச்சேன் கூட உதிரப்போக்கு நிக்கமா நான் இவ்வளோ நாள் போராடி போராடி பார்த்து உதிரப்போக்கு அதிகமாக தான் போயிருந்தாலும் குறையிற மாதிரி தெரியல. ஏசப்பா நான் உங்களை நம்புறேன், இன்னைக்கு இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகணும்னு கேட்டு மூச்சு தான் நின்று போன மூச்சு மறுபடியும் திரும்பியும் கிடைச்ச மாதிரி. அது யாரெல்லாம் ஏசப்பா நான் 3 வாட்டி அடிச்ச உடனே போன ஜீவனை திருப்ப கொடுத்த மாதிரி இருந்தது எனக்கு.
என்னோட பேர் லக்ஷ்மி. நான் சென்னையில் பட்டாளன்ற இடத்துல வசிக்கிறேன். தேவன் என் வாழ்க்கையில் செய்த நன்மையை உங்களிடத்துல நான் ஷேர் பண்ணிக்க வந்திருக்கிறேன். நான் ஒரு இயேசுவை அறியாத குடும்பத்தில் பிறந்தவ. இயேசு யாருன்னு தெரியாது. என் கணவர் இறந்து மறு வருடம் நான் ஒரு பலவீன நிமித்தமாக என்னை வந்து கர்ப்பப்பை வீக்குன்னு சொன்னாங்க. கர்ப்பப்பை எடுக்கணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன உடனே பக்கத்து பெட்டில் இருக்கிற அம்மா இயேசுவை பற்றி எனக்கு சொல்லுவாங்க, தினம் அனுதினமும் சொல்லுவாங்க. அதை நான் ஒரு பொருட்டாக எண்ண மாட்டேன். அதே போல் என்கிட்ட ஒரு டேக்ஸு கொடுத்து எங்களை படிமா, இதை வாங்கி வாசிமா சொன்னாங்க. நான் வாசிக்கும்போது அதில் உள்ள ஒரே ஒரு வார்த்தை என்னோட பேசுச்சு, ஏசப்பா எனக்காக மரித்தாருன்ற ஒரு வார்த்தை என்னோட பேசுச்சு. இதனால் அவங்க ஒரு புதிய ஏற்பாடுன்னு ஒரு பைபிளையும் எனக்கு கொடுத்தாங்க. தினம் ஒரு அதிகாரம் படிமான்னு எனக்கு சொன்னாங்க. அதே போல் தினம் ஒரு அதிகாரம் படிச்சிருந்தேன். நான் மறிச்சிருவேன்னு சொன்னாங்க டாக்டரு. ஆனால் நான் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆன உடனே 10 நாளில் எனக்கு இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சிடும்ன்ற சூழ்நிலைக்கு நான் போனேன். 10 நாள் போய் ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம் போய் 43 நாள் ஆனது. அப்போ 43 நாள் நான் கேட்குறேன், எனக்கு சீக்கிரம் ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போனோமான்னு அந்த அம்மாக்களை பக்கத்து வீட்டில் அம்மாட்ட நான் சொன்னேன். இந்த இயேசுவை நீ விசுவாசிக்கிறியான்னு என்னை கேட்டாங்க. நான் நம்புறேம்மான்னு சொன்னேன். சரி, நான் ஒரு சின்ன ஒரு ஜபம் மட்டும் நான் உனக்கு பண்ணுறேம்மா, நாளைக்கே உனக்கு ஆப்ரேஷன் தொடங்கிடுவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க எனக்கு ஒரு சின்ன ஜபம் மட்டும் பண்ணாங்க. பண்ணி கொஞ்ச நாள் ஒரு காலவர் கழித்து டாக்டருங்க, நைட் டியூட்டி போகிற டாக்டருங்க எனக்கு வந்து நாளைக்கு உனக்கு ஆப்ரேஷன்மான்னு சொன்னாங்க. அப்பயே எனக்குள்ள ஒரு ரொம்ப சந்தோஷம், மிகுந்த ஒரு சந்தோஷம் வந்தது. நான் ஒரு நிமிஷம் தான், ஒரு காலவருக்குள்ளே தான் அந்த ஜபமே எனக்கு அந்த அம்மா பண்ணாங்க. அந்த நேரத்தில் ஏசப்பா அந்த ஜபத்தை கேட்டு எனக்கு ஆப்ரேஷன் பண்ண எனக்கு உதவி செஞ்சார்.
அந்த ஆப்ரேஷன் சொல்லிவிட்டு அவங்க போன உடனே எனக்கு ஒரு குறிப்பிட்ட டேட்டு மட்டும் அவங்க கேட்டாங்க, மாதவிடாய்க்கு எப்போ ஆகும்னு எனக்கு கேட்டாங்க. அப்படி நான் சொன்னேன், ஒரு 20 தேதின்னு சொன்னேன். எனக்கு அந்த ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது 10ஆம் தேதி. அப்போ சரிம்மா நாங்கள் ஆப்ரேஷன் நாளைக்கு தொடங்கிடுவோம்னு சொன்னாங்க. எனக்கு ஆப்ரேஷன் தொடங்குறதுக்கு முன்னாடி மாதவிடாய்க்கு எந்த டேட்டுன்னு குறிப்பிட்ட டேட், அந்த டேட்டுக்கு முன்னாடியே பண்ணிடலான்ற ஒரு சூழ்நிலையில் நாளைக்கு நான் பண்ணுறேம்மான்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் சொன்ன ஒரே காரணத்துக்காக எனக்கு அன்னைக்கு நைட்டே மாதவிடாக்காகி உதிரப்போக்கு அதிகமாக போயிட்டு இருந்தது. மறுநாள் அந்த வார்டு டாக்டர் எனக்கு 5 டாக்டர் ஒரு நாளைக்கு பார்ப்பாங்க. அந்த 5 டாக்டரும் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதால ஒரு சீஃப் டாக்டர் அன்றைக்கி வர வேண்டிய சூழ்நிலை அன்றைக்கி வராத நிலைமையில இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த நார்மல் இன்னொரு அடுத்த டாக்டர் வந்து எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு சொல்லும்போது நாளைக்கு இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணேன். அப்போ அவங்க கிட்ட மட்டும் நான் சொன்னேன், எனக்கு மாதவிடாக்கு ஆயிடுச்சுமான்னு சொன்னேன். சரிங்க வாங்க நீங்கள் ஆப்ரேஷன் தேட்டரில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அதே போல் ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் என்னை கொண்டு போகும்போது எனக்கு பக்கத்து பெட்டில் இருந்தாங்க பாருங்கள் அந்த அம்மா எனக்கு சொன்னாங்க ஒரே ஒரு வார்த்தை, இந்த இயேசுவை நீ விசுவாசிக்கும் போது இந்த இயேசு உன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார்மான்னு சொன்னாங்க. ஆனால் நான் அவங்க ஒரே ஒரு ஜபம் பண்ணும்போது எனக்கு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி கொடுத்தாங்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம்ன்ற வார்த்தை. இந்த இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்கிற அந்த வார்த்தையை மட்டும் நான் பிடிச்சிக்கின்னு ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே போனேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லிகிட்டே போனேன். சொல்லிட்டு போகும்போது ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே நான் போகும்போது அந்த டாக்டருங்களை ஒரு டாக்டர் எனக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர், உனக்கு என்னம்மா ஆச்சுன்னா இந்த மாதிரிங்கம்மா எனக்கு மாதவிடாக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அந்த நேரத்தில் அந்த டாக்டர் என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா வெளியே வரைக்கும் கொண்டு வந்து என்னை போமான்னு ஷோல்டர் பிடிச்சி வெளியே தள்ளி எடுத்துகிட்டு வந்து ஒரு தனியாக ஒரு ரூமில் நிற்க வச்சாங்க. அந்த இடத்துல நான் வந்து நின்று அழுதுட்டு இருந்தேன். ஆண்டவரே, என் வீட்டுக்கார் இறந்து நானே மறிச்சிடுவேன்னு சொன்னாங்களே, எனக்கு 2 பசங்க இருங்க ஆண்டவரே, சின்ன சின்ன பசங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஆள் இல்லை, பராமரிக்க ஆள் இல்லை, யாரும் பார்த்துக்க மாட்டுறாங்க ஆண்டவரே, நான் போய் தான் அவங்கள காப்பாற்றணும். ஏன்னா நான் வேலை செய்தான் என் பிள்ளைங்களை காப்பாற்றணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தேன். ஏன்னா ரெண்டும் சின்ன சின்ன பசங்க, உங்களுக்கே தெரியும், ஒரு தகப்பனை இருந்து தாய் இருந்தால் கூட அவங்க காப்பாற்றிடுவாங்க. தகப்பனை இழந்து தாயையும் இழந்தவங்க இருக்கிறதையா நிற்கிற சூழ்நிலை இருந்தது. அந்த நேரத்தில் எனக்கு அந்த அம்மா பக்கத்து பெட்லரம்மா ஏசப்பா சொன்னாங்க. அவங்க ஒரு ஜபத்தின் மூலயமா எனக்கு அன்னைக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுது. ஆனால் தனியாக அந்த ரூமில் நான் நின்று நான் கூப்பிட்டேன், ஏசப்பா உங்களை நான் நம்புகிறேன், உங்களை நான் விசுவாசிக்கிறேன், நான் ஆண்டவரே இன்னைக்கு இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகணும்னு கேட்டேன். அப்போ எங்கேயோ போன சீஃப் டாக்டர் எனக்காக அந்த ஏசப்பா வர வச்சாரு. என்னோட ரூமை தாண்டி அவங்க போனாங்க.
என்னை கேட்டாங்க, ஏம்மா இங்கே நிற்கிறேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு இன்னைக்கு ஆப்ரேஷன் சொன்னாங்க. ஆனால் நான் பேசும்போது எனக்கு வார்த்தை வரல, அழதான் வந்தது. சரி நீ இங்கே நில்லுமா, நான் போயிட்டு வரேன் சொல்லிட்டு உள்ளே போனாங்க. ரூமுல போய் அந்த 5 டாக்டர்கிட்ட என்னை பற்றி கேட்டாங்க. என்னப்பா நாங்கள் தினம் தொடர்ந்து 4-5 பேரும் இவங்களை பார்த்தோம். ஆனால் ரொம்ப கிரிட்டிக்கலான கேஸு, அடி இறக்கம் சொல்லுவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு 5 டாக்டர் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு 5 டாக்டர் எனக்கு பஞ்சு வச்சு அழுத்துவாங்க. அப்படி ஒரு கஷ்டத்தில் அனுப்பிச்சேன். ஆனாலும் அந்த கஷ்டத்துல நான் சகிச்சேன் கூட உதிரப்போக்கு நிற்கமா நான் இவ்வளோ நாள் போராடி போராடி பார்த்து உதிரப்போக்கு அதிகமாக தான் போயிருந்தாலும் குறையிற மாதிரி தெரியல. ஆனால் அதனால தான் நான் அப்புறம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அட்மிட் ஆகிற நிலைமை வந்தது. அந்த இடத்துல போய் டாக்டர் பேசிட்டு வந்தோடனே இந்த ஆப்ரேஷன் பண்ணால் அவங்க உயிருக்கு ஆபத்துன்னு அந்த டாக்டர்கிட்ட அவங்க சொன்னாங்க. அந்த நேரத்தில் டாக்டர் சரி நானே பண்ணுறேன் இந்த பிள்ளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள அதே டாக்டர் வந்து என்கிட்ட என் தோள் மேலே கை போட்டு, நான் அந்த இடத்துல இன்னும் ஒரே ஒருத்தரை தான் கூப்பிட்டேன், ஏசப்பா நான் உங்களை நம்புறேன், இன்னைக்கு இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகணும்னு கேட்டு இந்த ஏசப்பா எனக்கு உதவி செஞ்சாரு. ஏன்னா ஏசுவா அறியாத குடும்பத்துல பிறந்த பிள்ளை. ஆனா ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சு இன்னைக்கு அந்த ஆப்ரேஷன் அடிக்க ஆறு மூலியமா அந்த பெரிய டாக்டர் மூலியமா எனக்கு ஆப்ரேஷன் ஆண்டவர் உதவி செஞ்சாரு. அந்த டாக்டர் என் தோள் மேல கை போட்டு, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, யாரும் எந்த கடவுளை கூப்பிட்டே தெரியல, அந்த கடவுளை இன்னைக்கு உனக்கு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு இந்த பெரிய டாக்டரை கூட அனுப்பி வச்சுக்கிறாருன்னு சொன்னாங்க. அப்போ அந்த டாக்டர் என் மேல தோள் மேல கை போட்டு வார்டு அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள கூப்பிட்டு போனாங்க. கூட்டுன்னு போனவொடனே எனக்கு டாக்டர் ஏறி நீ படுமா சொன்னாங்க. அப்போ அந்த அம்மா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை மட்டும் எனக்கு ஞாபகம் வந்து, இயேசுவின் ரத்தம் ஜெயம், ஏசப்பா உங்க ரத்தத்தை நான் கூப்பிடுறேன், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லிட்டு நான் ஏறி அந்த பெட்டு மேல நான் படுத்தேன். ஆப்ரேஷன் நடந்திருக்கும் போதே எனக்கு பலவீன நிமித்தமா நான் மறிச்சு போற வேண்டிய சூழ்நிலை, மூச்சு திணறல் ஆயிடுச்சு. ஹார்ட் பீட்லாம் எடுத்துட்டாங்க, எனக்கு போட்ட ஆக்சிஜன் எல்லாமே எடுத்துட்டாங்க. அப்ப என்னோட வலது பக்கத்துல மட்டும் யாரோ ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப நான் அது டாக்டர்னு நினைச்சேன். ஆனா டாக்டர் கிடையாது, அதுதான் ஏசப்பான்னு எனக்கு அவரை நான் சொந்த ரட்சகரை நம்பருக்கு தெரிஞ்சது எனக்கு. என்னோட வலது பக்கம் சோல்ற அடிச்சு ஒரு வாட்டி பட்டு பட்டுன்னு அடிச்சாரு. அவர் அடிச்ச உடனே எனக்கு ஒரு வாமிட் வந்தது. அடிச்ச உடனே போன மூச்சு திருப்பி அப்படி நான் இழுத்து விட்டேன். அப்ப பக்கத்துல டாக்டர் வந்து என்னம்மா பண்ணுது உனக்கு அப்படின்னாரு. இல்ல வாமிட் எடுக்கணும் வாமிட் எடுக்கணும்னு கத்துனேன். அப்படியே அந்த ஒரு கிண்ணத்தை பிடிச்சார். அன்னைக்கு அந்த பக்கத்துல கூட எனக்கு அந்த வாமிட்டை கூட சகிச்சு அந்த டாக்டர் பிடிச்சாரு. வாமிட் தான் எனக்கு போன மூச்சு, அதான் நின்று போன மூச்சு மறுபடியும் திரும்பிய கிடைச்ச மாதிரி. அது யாரெல்லாம் ஏசப்பா நான் 3 வாட்டி அடிச்ச உடனே போன ஜீவனை திருப்ப கொடுத்த மாதிரி இருந்தது எனக்கு.
அன்னைக்கு எனக்கு அந்த ஏசப்பா என்னை அடிக்கல வச்சுங்க வலது பக்கம் சொல்றேன், அன்னைக்கே நான் மறிச்சு போயிருப்பேன். இன்னைக்கு நான் உங்க மத்தியில நின்று சாட்சி சொல்லியிருக்க மாட்டேன். என் பிள்ளைங்களை விட்டுட்டு நான் அதே போயிருப்பேன். 2 பிள்ளைங்களை பார்த்துக்க கூட ஆள் இல்லாம இன்னைக்கு நிற்கிறதையா நின்று இருப்பாங்க. ஆனாலும் ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்தாரு. நான் யாருன்ட்டு வலது பக்கம் திரும்பும் போது என்னோட அந்த கரம் வந்து தொட்டு Lakshmi she will be all ரைட்டு ஒரு இனிமையான குரல். என்னோட கண்ணு மட்டும் சைடு அப்படி திரும்பி பார்க்கும்போது முகம் போல சூரியன் போல அவ்வளோ பிரகாசமா இருந்தது. எல்லாரும் சொல்லுவாங்க பைபிள்ல சொன்ன வார்த்தை, வெண்வஸ்திரம் தெரிச்சவன்ற பேரை அன்னைக்கு நான் கண்ணால பார்த்தேன். டாக்டர்னு அரை கோட்டு தான் போட்டிருப்பாங்க. ஆனா இதுல இருந்து ஃபுல்லா ஒயிட்டு, பியூர் ஒயிட்டு, அவ்வளோ ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம். 1000 லைட்டு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வெளிச்சம். அப்போ அந்த வெளிச்சம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. போன உயிர் மூச்சும் திரும்பி வந்தது எனக்கு. அந்த இனிமையான குரல் வந்து இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது. Lakshmi she will be all right, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை வார்டில் மாத்திருவாங்கன்னு சொன்னார் அந்த வார்த்தை. இப்போ எனக்கு நான் டாக்டர் தான் நினைச்சேன். ஆனால் டாக்டரோட ஏசப்பா. ஆனால் அந்த ஏசப்பா நான் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், பரிபூர்ண சுகத்தோடையும். 49 வயசாகுது. இது வரைக்கும் எனக்கு சுகரோ பிபியோ எந்த ஒரு வியாதி இல்லாமல் ஏசப்பா எனக்கு நல்ல பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து வச்சுக்கிறாரு. என் பிள்ளைங்களை நான் விட்டு இறந்துருந்துதான், சின்ன மகனுக்கு 8 வயசு, பெரிய மகனுக்கு 11 வயசு இருக்கும். இன்னைக்கு அவங்க வளர்ந்து வாலிப பிள்ளைங்களா இருக்கிறாங்க. ஒரு பையனுக்கு திருமணம் பண்ணிட்டேன், ஒரு பையனுக்கு திருமணம் பண்ண போறேன். ஆண்டவர் எனக்கு நல்ல சுகத்தை கொடுத்தாரு. என்னுடைய அப்பா என்னை வந்து வேணான்னு வெளியே வீட்டை விட்டு துரத்துனாரு. இந்த இயேசு ஏத்துக்குன்னு நீ வீட்டை விட்டு வெளியே போட்டு 3 நாள்ல ஏசப்பா சொந்த ரட்சகரா எத்தனை பேர் துரத்தப்பட்டேன். ஆனா அந்த அப்பா கடைசி காலத்துல எனக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து, இந்த இயேசுதான் நீ நம்பின இந்த இயேசு உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டாரு, கைவிடலை, நான் உனக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனாலும் அந்த ஏசப்பா தான் அந்த பணத்தை உனக்கு கொடுக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு 3 லட்ச ரூபா பணத்தை எனக்கு கொடுத்து, அவரே லீஸுக்கு போட்டு, அவரே அவர் சொந்த அந்த பணத்துல எனக்கு லீஸுக்கு போட்டு அப்பா வச்சு ஒரு 6 மாசம்தான் எங்க கூட இருந்தாரு. அப்பாவும் மறிச்சிட்டாரு. இன்னைக்கு என்னோட சகோதரன் தாயாரோட நான் சந்தோஷமா இருக்கிறேன். இன்னைக்கு அவங்களும் இயேசுவை விசுவாசிக்கிறாங்க. நான் இன்னைக்கு இயேசு அப்பாவை எனக்கு செய்யற அற்புதத்தை பார்த்து அவங்களே இயேசு ஜீவனுள்ள தேவன் என்று விசுவாசிக்கிறாங்க.
இது வரைக்கும் என் சொந்த பந்தம் கூட எனக்கு கேட்குறாங்க, இது வரைக்கும் ஒரு உனக்கு வியாதியே இல்லை, மாத்திரை எதனா எடுத்துக்கிறியா, மருந்து எதனா எடுத்துக்கிறியா கேட்டாங்க. எதுவுமே இல்லை. இந்த 49 வயசாகுது, என்னோட ரெக்கார்ட் ஷீட்டு ஃபுல்லாக அந்த ஹாஸ்பிட்டலே காணாமல் போயிடுச்சு. அன்னைக்கு காணாமல் போனது மறைய வச்சது ஏசப்பா தான். இந்த நாள் வரைக்கும் எனக்கு எந்த ஒரு வியாதியும் இல்லாமல் பூரண சுகத்தோடையும் ஆயுசு நாட்களையும் ஆசீர்வாதத்தையும் நல்ல ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடுத்து இந்த ஏசப்பா நல்ல ஆரோக்கியத்தோடு என்னை வச்சிருக்கிறாரு. அதே போல் என் சொந்த பந்தம் கூட என்னை பார்த்து வெறுத்தாங்க. இன்னைக்கு அவங்க என் வீட்டுக்கு வீடு தேடி வந்து என்ன வாமா எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னை அசட்டே பண்ணவங்களாம் என் வீடை தேடி இன்னைக்கு வர்றாங்க. கர்த்தர் இன்னைக்கு என்னை உயர்த்தி வச்சுறாரு. அதுக்கு காரணம் ஏசப்பா மாத்திரம்தான். அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் கிடையாது, என்னோட ஜீவனம் கிடையாது. எனக்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த நாள் வரைக்கும் ஏசப்பா தான் எனக்கு செய்கிறாரு. அவர் இல்லைன்னா அந்த உலகத்தில் எனக்கு யாரும் செய்ய இல்லை. இப்படிப்பட்ட சாட்சி நிமித்தமாக ஆண்டவர் எனக்கு நன்மை செய்திருக்கிறாரு. உங்களுக்கு நன்மை செய்வார். இந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.